எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சிவபெருமானுடைய மந்திரம் பார்க்கலாம். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவருமாவர், சிவ சிவ என்ன சிவகதிதானே. இன்னொரு தடவை சொல்கிறேன். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவருமாவர், சிவ சிவ என்ன சிவகதிதானே. இப்போ இந்த மந்திரத்தின் பொருள் பார்க்கலாம். முப்பிறவியில் பாவம் செய்தவர்கள், இப்பிறவியில் பாவங்கள் செய்து வருபவர்கள், இந்த இருவரும் அவர்கள் நாவால் சிவசிவ என்று ஜெபிக்க மாட்டார்கள், ஜெபிக்கவும் முடியாது. அவரவர் செய்த தீவினைகள் சிவசிவ என்று ஜெபிக்க விடாமல் தடுக்கும். அதையும் தாண்டி அவ்வாறு பாவ செயல் செய்து வரும் தீவினையாளரும் சிவசிவ என்று ஜெபிப்பாராயின் அவர்களின் தீய வினைகள் எல்லாம் எரிந்து அவர்களை மேலும் பாவங்களை செய்ய விடாமல் தடுக்கும். அவ்வாறு தீவினைகள் அகன்றால் பிறவி நிலையில் மேன்மை பெற்று மனித பிறவியில் இருந்து தேவராக மாற முடியும். அவ்வாறு மேன்மை பெற்று விரைவில் உன்னத முக்தி நிலை பெற்று சிவகதியை அடைய முடியும் என்கிறார் திருமூலர் பெருமான். இந்த மந்திரத்தை 108 முறை ஜெபிக்கலாம். தினமும் இந்த மந்திரத்தை ஜெபிக்க இயலாதவர்கள் திங்கட்கிழமைகள், மாத சிவராத்திரி, பிரதோஷ தினங்கள் போன்ற நாட்களில் மட்டுமாவது ஜெபிப்பது அவசியம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.